பிக் பாஸ்ல இன்னைக்கு இந்த வீக்ல வந்து யார் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ரெண்டு பேரை வந்து ஜெயிலுக்கு அனுப்பியிருக்காங்க பிக் பாஸ் அவர்கள். அது யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆதிரை அண்டு அரோரா. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வீக்ல வந்து பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப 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 ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருந்தது அரோரா அவர்கள் தான். அவர் நாங்கள் நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு மாதிரி வந்து பார்த்துட்டீங்கன்னா லவ் கண்டென்ட் கொடுப்போம், சும்மா அப்படியே ஜாலியாக அப்படியே ஃபன் பண்ணிக்கிட்டு சும்மா அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நினைக்கிறதான் தவறு. அவங்க ஃபன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணவே இல்லை. நம்ம இவர் துஷாரோட சேர்ந்துக்கிட்டு ரொமான்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிஞ்சு ஃபன் பண்ணி கேம் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போகணும் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமே அவங்களுக்கு கிடையாது. ஸோ சும்மா வந்தால் நமக்கான ஓட் போட்டுருவாங்க, நமக்கான ரசிகர்கள் வெளியே இருக்காங்க, வேற லெவலில் ஓட்டுலாம் போட்டு நம்மளை வந்து பெரிய லெவலில் கொண்டாடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அது வந்து அப்படியே ரிவெஞ்சில் போயிட்டு இருக்கு. இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவஸ்ட் ஓட்டு அடிப்படையிலையும் வந்து அரோரா இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வீக்காக இருக்காங்க. ஸோ அவங்க அதாவது உள்ளுக்கு போனதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணல முடியல, எதுவுமே பண்ணாமல் சும்மா வெறுமனே அப்படியே சுற்றிக்கிட்டு தெரிஞ்சா யார் தான் அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கொண்டாடுவாங்க. பிக் பாஸ் ஹவுஸில் உள்ளவங்களும் கொண்டாட மாட்டாங்க, இன்னொன்று வெளியில் உள்ள ரசிகர்களும் சரி உங்களுக்குலாம் ஒன்றும் ஓட்டுலாம் போட மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா அவர்கள் ரொம்பவே ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சிறை செல்றாங்க பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள உள்ள அந்த சிறையில். ஸோ இன்னொருத்தவங்க வந்து ஆதிரை. ஆதிரை வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எப்ஜே எப்ஜேவோட சேர்ந்துக்கிட்டு லவ் கண்டென்ட் கொடுக்குறேன், ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, அதாவது இதாகுதுன்னு அப்படியே இந்த வீக் அவங்க உள்ளுக்கு இருந்தே தெரியல. போன வீக்காச்சும் பெரிய அளவில் ஃபைட்லாம் பண்ணி ப்ரோமோலாம் இடம் பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு ஒரு தெரியக்கூடிய ஒரு நபராக வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை இருந்தாங்க. ஆனால் இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா எப்ஜே தான் வெளியே தெரிகிறாரு. ஸோ அவர் ஏதாவது சில்லித்தனமாக பண்ணிக்கிட்டு இருந்தா கூட அவரோட கண்டென்ட்டை கரெக்டாக பண்ணிக்கிட்டு அதை மாதிரி இந்த மாதிரி ரொமான்ஸ் பண்ற வேலையும் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சாப்புல. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆதிரை அவர்கள் ரொமான்ஸ் தவிர அவர் எதுவுமே பண்ணல. அது நம்ம எப்ஜோட சேர்ந்துக்கிட்டு அளவு கடந்த ஒரு ரொமான்ஸ் அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ அது வந்து வெளியில வந்து மிகப்பெரிய அளவில் விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாக இருந்துச்சு, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இன்னைக்கான தலை டாஸ்க் அது நடக்க போகுது. ஏன்னா நேத்தே வந்து பிடுங்கி விட்டாங்க தலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நம்ம துஷார் அவர்கள் நீ தலைக்கே தகுதி இல்லப்பா வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமையும் காலி பண்ண வச்சு வெளியே வர வச்சுட்டாங்க. அதுக்கு அரோரா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆமா, கேப்டனா ஒரு பொது பொறுப்பு கொடுத்தா அங்க இருந்து கேப்டன் வேலையை பார்க்காம உங்ககிட்ட வேலையை காட்டிக்கிட்டு இருந்தா அவர் எப்படி தலையா நீடிக்க முடியும்? அது கரெக்டா இல்லையா? ரூல்ஸ் வந்து மற்றவங்களுக்கு ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்க இல்லையான்னு பார்த்து பார்த்து நீ சொல்ல வேண்டிய ஆளு நீயே மைக்கை கழட்டி போட்டு அரோடா உட்காந்துக்கிட்டு அதை இதையும் பேசிக்கிட்டு தெரிஞ்சா அங்கே யாருப்பா உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மெச்சுக்குவாங்க. ஸோ வெளியில இருந்து என்னென்ன விமர்சனம் வருதுன்னு பார்த்துக்கிட்டு தானே பிக் பாஸ் வந்து நோட் பண்ணிட்டே இருந்தா தானே அவங்களுக்கான வேலையை அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது துஷாரோட அந்த கேப்டன் பதவியை பறிச்சுட்டாங்க. அதுக்கான டாஸ்க் வந்து நடக்க போகுது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேர் கலந்துக்க முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா சிறைக்கு போறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை அண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா. ஸோ அவங்க ரெண்டு பேருமே அந்த டாஸ்க்ல கலந்துக்கிட்டாங்கன்னா தலைங்கிற ஒரு இதில் வரத்துக்கு தகுதி அதாவது பார்த்தீங்கன்னா அரோராவுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி டாஸ்க்ல வந்து அவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிரைக்கு கொஞ்சம் இருக்கு. பட் இருந்தாலும் அந்த எப்ஜோவோட அந்த வலையில பின்னி பிணைஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா பிக் பி ஹவுஸ்ல உள்ளவங்களும் சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல உள்ளவங்களாலையும் வெறுக்கப்பட்டு இந்த வீக்ல வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில வந்து ரெண்டு பேர் தேவையாமா அரோரா, தேவையாமா ஆதிரை. அரோரா கூட விட்டுருங்க, ஒண்ணுக்கு ஆகாதவங்க. ஆனா ஆதிரை நல்லா தானே கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு போன வீக்ல வேற லெவலில் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது என்னமா பண்ணீங்க அப்படிங்கிறப்பல தான் இருக்கு. ஸோ உங்க ரெண்டு பேரும் சிறை செல்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.